ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சார், தந்தி டிவிங்களா சார்? சார், தாம்பரத்துலேருந்து பேசஞ்சர் பேசுகிறோம்.
சென்னை தாம்பரத்தில் இருந்து செங்கோட்டைக்கு செல்லும் silambu express நேற்று இரவு புறப்பட தயாராக இருந்தது. அதில் இரண்டு ஏசி பெட்டிகள் இருக்கும். ஆனால் ஒன்று மட்டுமே இருந்தது. மற்றொரு ஏசி கோச்சுக்கு பதிலாக இரண்டாம் வகுப்பு பெட்டி இணைக்கப்பட்டிருந்தது. அதில் ஏறிய நாற்பத்தி ஏழு பயணிகள் குழப்பமடைந்தனர். ஏசி பெட்டி இணைக்கப்படாததை அறிந்தனர். ரயில் கிளம்ப தயாராக இருந்த நேரத்தில் பயணிகள் அபாயச் சங்கிலியை பிடித்து இழுத்தனர். இதனால் ரயிலின் பிரேக் சிஸ்டம் ஜாம் ஆகி புறப்படவில்லை.
காசு எங்களுக்கு இருக்கு, ஏசின்னு புக் பண்ணியிருக்கோம். நீங்கள் நார்மல் இது அனுப்புவீங்களா?
போன்ல மெசேஜ் எங்க வந்திருக்கு?
எங்க பாருங்க, எல்லாரும் வரட்டும் சார், நிக்கலாம். எங்களுக்கு மாத்தி மட்டும் கொடுங்க.
விசாரிக்க வந்த டிக்கெட் பரிசோதகரிடம் பயணிகள் ஏசி பெட்டியை காணவில்லை என புகார் கூறினர். அத்துடன் அதிகாரிகளின் அலட்சியத்தை கண்டித்து பிளாட்ஃபார்மில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். ஸ்டேஷன் மாஸ்டர் பயணிகளிடம் பேசி சமாதானம் செய்ய முயன்றார். அவரிடம் இரண்டாம் வகுப்பு பெட்டிக்கான கட்டணம் போக மீதி பணத்தை உடனே வழங்க வேண்டும் என பயணிகள் கேட்டனர்.
சார், மூணு டைம் ஏன் இப்போ வண்டி எடுக்கிறீங்க? அட்டா கேட்டுனா அட்டா கேட்டுனா அட்டா கேட்டு ஏன் கை வைக்கிறீங்க? அட்டா கேட்டுனா ஏன் கை வைக்கிறீங்க? புரியல சார். அட்டா கேட்டுனா ஏன் கை வைப்பீங்க? எங்களுக்கு மாத்த சொல்லுங்க, எங்க மாத்த சொல்லுங்க. மூணு வாட்டி இது பண்ணுவீங்க, மூணு வாட்டி வண்டி எடுப்பீங்களா?
சார், ஜேஇ எஸ்எஸ்சி எங்க? ஜேஇ எஸ்எஸ்சி எங்க? அவங்களை இங்க வர சொல்லுங்க. வண்டி ஷெட்டுக்கு வரும்போது தண்ணி இருக்கா, எலக்ட்ரிக்கல் இருக்கா, ஏசி ஒர்க் ஆகுதா, கோச் இருக்கா, எல்லாமே செக் பண்ணுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அரேஞ்ச் பண்ணுவோம்.
ஜேஇ எங்க இருக்கு?
இதற்கு ஸ்டேஷன் மாஸ்டர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து ஒன்றரை மணி நேரம் தாமதமாக silambu express புறப்பட்டது.